துக்கங்களை நீக்கி சந்தோஷத்தை தருகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் இந்த நாளில் நமக்கு தருகின்ற வார்த்தை என்னவென்றால், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ விதமான துக்கங்கள் நம்மளை அணுகலாம். ஆனால் துக்கங்களை நீக்குகிறது அவருடைய வார்த்தை மாத்திரம்தான். அவர் மாத்திரம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் துக்கங்களை நீக்கி சந்தோஷத்தை தர முடியும். துக்கம் என்பது நம்மளுடைய வாழ்க்கையில் தற்காலிகமானது. ஆனால் அவர் கொடுக்கின்ற சந்தோஷமானது நிரந்தரமானது. சங்கீதம் 119:92 சொன்னது போல, அவருடைய வசனம் தான் நம்மளுக்கு மன மகிழ்ச்சி. அவருடைய வார்த்தை மாத்திரம்தான் நம்மளுடைய வாழ்க்கையில் துக்கத்தை நீக்கி மகிழ்ச்சியை தர முடியும். ஏனென்றால் துக்கத்திலேயே மரித்து போக வேண்டிய நம்மை அவருடைய வார்த்தையை கொடுத்து துக்கத்திலிருந்து நம்மளை தூக்கி நிறுத்தி மகிழ்ச்சியை கொடுக்கிறார். அப்ப துக்கம் நீங்க வேண்டுமென்றால் அவருடைய வார்த்தையை பிடித்துக் கொள்வோம், வாழ்க்கையில் மகிழ்ச்சியை பெற்றுக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.